ஏல அங்கட்டக்குவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா ஒரு விழிப்புணர்வுக்கான அந்த பதிவு பேசுகிறேன் மாப்பிள்ளையில. எல்லாம் இந்த புதுசாக வண்டி ஓட்டி படிக்க இல்லை உங்களுக்கு தான் அந்த பதிவு. இல்லை புதுசாக வண்டி ஓட்டி படிக்கும்போது இந்த இந்த வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கல அவங்களாம் வந்து ஒரு கிரவுண்டுக்குள்ளே இல்லைன்னா ஒரு வயக்காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே சொல்லிக் கொடுங்க. அதை ஓட்டு போட்டு நீங்கள் வண்டி ஓட்டுதுங்கிற பேரில் புதுசாக ஓட்டுறவன் மெயின் ரோட்லேயும் பைபாஸ்லேயும் தெருக்குள்ளேயும் ஓட்டி ஒவ்வொருத்தரையும் அடித்து கொன்று போட்டு போயிருதியா. இதனால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவி மக்கள் தான்ல. இது பரவாயில்ல. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தையில வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையில பூரா ரோட்டில் வந்து அலையுதுல தெருநாய்கள். இந்த தெருநாய்கள் பூரா பிள்ளைகளை கடித்து கொதறுதுல சின்ன பிள்ளையில பூரா. அதனால் இந்த சின்ன பிள்ளைகளை கூட்டு போகிற பெற்றோர்களே, தாய்மார்களே, அக்கா தங்கச்சிகளே, நீங்கள் வந்து பிள்ளைகளை கடைக்கு தெருவுக்கு எங்கேயும் வெளியே கூட்டு போனீங்கன்னா பிள்ளைகளை கூட போங்க, ஒத்தையில பிள்ளைகளை கடைக்கு விடாதீங்க. பூரா இப்போ நாய்களுக்கு பூரா கோட்டி பிடிச்சி தெருநாய் பூரா பிள்ளைகளை கடித்து கொதறுது. நான் இப்போ தான் பார்த்தேன் ஒரு வீடியோவில். ஆ இதெல்லாம் பரவாயில்ல. இன்னொரு இது இருக்குல்ல, ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு காரை ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறான். வேகமாக ஓட்டிகிட்டு போனவன் ரோட்டில் ஒரு அஞ்சு பேர் படுத்து கிடந்திருக்காங்களே ரோட்டில், ஆதரவற்றவங்க பூரா ஏற்றி இறக்கிட்டு போயிட்டாம்ல. ஏற்றி இறக்கி இந்த கிரைண்டரில் அரைச்ச மாதிரி அரைச்சி போட்டு போயிட்டாம்ல. மறுநாள் வந்து ஆட்கள் பார்க்காங்க, ரோட்டில் முட்டு முட்டுமாக கிடக்காங்களாம்ல. இதெல்லாம் இந்த கொடுமையை நான் எங்கே போயில சொல்ல எங்கே போய் முடிய போதோ தெரியல. இதெல்லாம் பரவாயில்லன்னு பார்த்தா இந்த ரீல்ஸு ரீல்ஸு எவங்களே கொண்டு வந்தான். இந்த ரீல்ஸு பண்ணுறவங்க பேர்லையா ஒவ்வொருத்தன் இந்த கடலில் போய் வீடியோ எடுக்கான். கடலில் வீடியோ எடுத்துகிட்டு ஆய் அப்படின்ட்டு முதேவி கடலை குப்பரை அடித்து விழுந்து பாறையில் விழுந்து மண்டை ரெண்டாக பிளந்து செத்து போயிருந்தான். இது பரவாயில்ல. ட்ரெயினுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்க ரீல்ஸ் எடுக்காவலாம். ட்ரெயின் வருது அப்படின்ட்டு ரீல்ஸ் எடுக்காவலாம். பின்னாடி வந்து ட்ரெயின் புடவையை கட்டி அடித்து மல்லாக்க போட்டவொடனே சோழியை முடிச்சுட்டு போயிடுது. அதுவும் பரவாயில்ல. பைக்கில் பைக்கில் என்ன வீலிங்கி வீலிங்கியா இப்படி தூக்கிக்கிட்டு போய் பாருங்க முன்னாடி பப்பரப்பான்னு தூக்கிக்கிட்டு போய்கிட்டு எங்கேயாவது இந்த சென்ட்ரு மீ மீடியம் சொல்லுவோம்ல ரோட்டில் பைபாஸில் பைபாஸில் அங்கே அடிச்சு லாரியில் கீரில் கொடுத்து அவங்களும் அங்கனே முடிஞ்சு ஸ்பாட்டில் முடிஞ்சு போயிருந்தாங்க. சரியா? இதனால் நான் என்ன சொல்லுதோம்னா கிணத்துல மேட்டில் அங்கங்கே ரீல்ஸ் எடுக்க ஒரு ஓரமாக நல்ல இடத்துல பார்த்து எடுங்க வைங்க. எடுக்க தப்பு இல்லை, ரீல்ஸ் எடுக்க தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக அவங்க குடும்பத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ரீல்ஸ் எடுக்க வைங்களா, குடும்பத்தை நினைங்க. உங்களை நம்பி ஒரு குடும்பம் வீட்டில் இருக்குது, உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குது, உங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி கல்யாணம் முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும். நிறைய கடமைகள் உங்களுக்கு இருக்குல்ல. அதனால் வந்து அக்கா தங்கச்சிமார்களே, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். நான் ஏதாவது நான் தப்பாக அந்த வீடியோவில் பேசியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் உங்கள் நல்லதுக்கு நான் சொல்கிறேன். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளையா மன்னிச்சிருங்க நண்பர்களே. எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.